அவன் இவ்ளோ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், நாங்களே செம்ம டென்ஷன்ல இருக்கோம். சார் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அமைதியா போயிட சொல்லிட்டேன். எனக்கு எப்படின்னா தெரியும் அவன் தான் பிரச்சனை பண்ணுவான்னு? நீ கார்த்தி வெறுமனே சொன்ன உடனே ஏற்கனவே ஜெனிஃபர் கிட்ட பிரச்சனை பண்ணால அந்த கார்த்தின்னு நான் நினைச்சிட்டு வந்தேன். இவன் பேரும் கார்த்தின்றதே எனக்கு ஸ்ட்ரைக் ஆகவே இல்ல. அவன் தான் பிரச்சனை பண்ணுவான்னு சொல்லிட்டு நான் அங்க இருந்து பரபரப்பா ஓடி வந்தேன். பார்த்தா இவன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனை இன்னைக்கு சும்மாவே விடக்கூடாது, கையை முறிச்சு போடணும்.
ஐயோ ரகு சார்.
இவன் என்ன பதட்டமா வரான்? இவளுக்கு தானே சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கோம் நம்ம ரெண்டு பேரும். உம் அப்பத்துல இருந்து இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. நாங்க எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், மேடம் கேக்குற மாதிரி இல்ல. சாருக்கு வேலை போயிட்டான், அந்த கோவத்தை தான் இந்த மேடத்து மேல கட்டுறாராம். சரி வேலை போயிட்டுன்னு கோவத்தை கட்டுறாரு, நாளைக்கே ஏதாச்சும் பிரச்சனைனா அடிச்சு விரட்டிடுவானா? இவன் கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி தானே இவ்வளவு ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான். இவனுக்கு இன்னைக்கு மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சு விட்டாதான் இவன் சரிப்பட்டு வருவான். வாடா. அதுவும் சரிதான். நானும் இவன் திருந்திட்டான்னு நினைச்சுதான் ஜெனிஃபர் மேரேஜுக்குலாம் வந்து இவன் கூட இருந்தனே. இவன் இப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா சொல்றேன், இந்த கல்யாணத்தை நானே நிறுத்திருப்பேன். என்ன ஜெனிஃபர் இந்த அளவுக்கு முட்டாள்தனமாவ நீ முடிவெடுப்ப? உன்னுடைய முடிவு உன்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லிட்டு தான் நாங்க ஒதுக்கி இருந்துட்டோம். ச்சே, வேஸ்டா இப்படி போயிட்டு இவன் கிட்டே மாட்டிக்கிட்டே வீணா. எனக்கு இவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. அணு விஷயத்துல இவன் சரியான என்கிட்ட அடி வாங்க வேண்டியது, நல்லவன் மாதிரி தப்பிச்சிட்டான். இப்போ இவனுக்கு குடுக்குற குடுல திரும்பியும் பொண்ணுங்க கிட்ட பிரச்சனையே பண்ணக்கூடாது, அந்த மாதிரி கொடுக்கணும்டா மச்சான். வாடா.
ம் போங்க, போய் பிரச்சனை பண்ணுங்க. இருக்கிற பேஷண்ட் எல்லாரும் உங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்க்கட்டும். ஹாஸ்பிட்டல் உங்க ரெண்டு பேரும் செய்யற சாகசத்தை எல்லாத்தையும் வந்து வாவ் சூப்பர் அப்படின்னு மெச்சிக்கிட்டோம்.
என்னக்கா அப்ப சும்மா இருக்க சொல்றீங்களா? ஒருத்தன் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்து இவ்வளவு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், இவனை சும்மா விட்டா நாளைக்கு இன்னொருத்தன் வந்து பிரச்சனை பண்ண மாட்டான்.
இங்க பாரு, அதுக்கு அடிதடிதான் முடிவுலாம் இல்ல. இது ஹாஸ்பிட்டல் சரியா? வீடா இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம என்ன வேணா பிரச்சனை பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் இது நம்ம வேலை செய்யற இடம். நம்ம வேலை செய்யற இடத்துக்கு நம்ம மரியாதை கொடுத்துதான் ஆகணும். இந்த இடத்துல அடிதடி சண்டைலாம் வேணாம். ஒண்ணு காம்ப்ரமைஸா அவன் கிட்ட பேசி இங்க இருந்து அனுப்பி விடுங்க. அப்படி முடியலையா போலீஸுக்கு கால் பண்ணி அவனை இங்க இருந்து அரெஸ்ட் பண்ண வச்சு செய்யுங்க. இந்த ரெண்டு தான் முடிவு. நீங்க என்ன ரெண்டு பேரும் சொல்றீங்க?
அக்கா ப்ளீஸ்க்கா, please Aadhi sir, please sir. அவங்க ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க. இதுக்கு மேல இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவங்க பிரச்சனை பண்ணவே மாட்டாங்க. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். இந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சு விட்டுருங்க. அவங்க கிட்ட போய் நான் பேசுறேன், ப்ளீஸ்.
இங்க பாரு ஜெனிஃபர், பிரச்சனை பண்றது பண்ணாம இருக்கிறது அது உன்னுடைய விஷயம். அதை பத்தி நாங்க கவலைப்படவே மாட்டோம். பட் இருந்தாலும் இது ஹாஸ்பிட்டல், நாங்க வேலை செய்யற இடம். எங்களுடைய தொழில் பண்ற இடத்துல வந்து ஒருத்தன் பிரச்சனை பண்றான்னா அவனை சும்மா விடுறோம் அப்படின்னா நாளைக்கு இன்னொருத்தவனும் வரக்கு வாய்ப்பு இருக்கு. எங்களால அமைதியா இருக்க முடியாது ஜெனிஃபர். இந்த விஷயத்துல நீ என்ன சொன்னாலும் சரி, ரெண்டே விஷயம் தான். உன்னை அவன் சமாதானமான இப்பயே போய் ஆகணும் இந்த இடத்த விட்டு, இல்லைன்னா போலீஸ் வரும். என்ன முடிவுன்னு நீயே யோசிச்சுக்கோ.
ஆதி ப்ளீஸ், என்னோட நிலைமையில இருந்து யோசிச்சு பாருங்க கொஞ்சம்.
என்னுடைய எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இந்த ஒரு வாட்டி மட்டும் விட்டுருங்களேன்.
சரி ஓகே, உனக்காண்டி இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விடுறோனே இருக்கட்டும். இப்படி உட்காந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், அதுவும் மெயின் என்ட்ரன்ஸ் ரிசப்ஷன் கிட்டயே உட்காந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், எப்படி மன்னிச்சு விட முடியும் சொல்லு? டேய், ஜெனிஃபரை பார்த்தா பாவமா தான் இருக்கு. நம்ம ஜெனிஃபருக்காண்டி இந்த ஒரு வாட்டி மட்டும் கேசஸ்ல எதுவும் போக வேண்டாம். அவனை கூப்பிட்டு வார்ன் பண்ணி இதோட அனுப்பிடுவோம். அவனை போய் ரிசப்ஷன் கிட்ட இருந்து நான் கூட்டிட்டு வரேன், சரியா? நான் போய் கூட்டிட்டு வரேன்டா அவனை. அவனுக்கு நீ தான் போகணுமா என்ன? ராஜ மரியாதையோட சார கூப்பிடணுமா?
நீ எல்லாம் ஒண்ணும் போக வேண்டாம் ஆதி, போயிட்டு பிரச்சனை பண்றதுக்கு அதானே. ரகு நீயே போய் கூட்டிட்டு வா.
ம் சரி ஓகே. அக்கா நானும் போறேன்க்கா.
நீங்க போய் ஒண்ணுத்தையும் கிழிக்க தேவையில்ல, மூடிக்கிட்டீங்கன்னா உட்காருங்க. நீங்க போயிட்டு ஒரு இது பண்ண தேவையில்ல, வாயில நல்லா வந்துரும். அமைதியா இருந்துட்டு சொல்லிட்டேன். வேலை செய்யறதை தவிர மத்த எல்லா வேலையும் செய்வ அப்படிதானே?
அக்கா நான் வேலை செய்ய தானே செய்யறேன்க்கா, ஏன்க்கா இவ்ளோ கோவப்படுறீங்க? யாரு மேலயும் இருக்கிற கோவத்தை ஏன் மேல காட்டுறீங்க?
ம் சார் பண்ண விஷயம் அப்படி. ஷாலினி விஷயத்திலேயே பார்த்தனே.
ஐயோ அக்கா, இன்னைக்கு அவ கால்ல கையில விழுந்தாச்சு, அவளை இங்க கூட்டிட்டு வரேன் போதுமா? ஏன்க்கா நீங்க வேற அதையே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஏதோ நான் தான் தப்பு பண்ண மாதிரி.
நீங்க எந்த தப்பா பண்ணலல அப்படிதானே?
பண்ணதான் இல்லன்னு சொல்லல, அதுக்காண்டி அதையும் சொல்லிக்கிட்டு இருந்தா கஷ்டமா இருக்கும்லக்கா.
ம் இருக்கும் இருக்கும். அவ வந்து எத்தனை நாள் ஆகுது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து? உனக்கு ஃபோன் பண்ணி எத்தனை நாள் ஆகுது சொல்லுங்க சார்?
ஃபோர் டேஸ் ஆகுது.
ஆ ஃபோர் டேஸ் ஆகுதுல்ல. அவளுக்கு என்னாச்சு, எங்க இருக்கா, என்ன பண்றான்னு எதையாச்சும் யோசிச்சியா? அதெல்லாம் எதுவுமே இல்ல. நீ பாட்டு ஜாலியா ஹாஸ்பிட்டலுக்கு வருவ, ஜாலியா போவ அப்படிதானே? உன்ன மாதிரி ஆம்பளைங்க இருக்கிறதுனாலதான்டா ஏமாந்து ஏமாந்து போறோமே நாங்கெல்லாம்.
அக்கா நீ- நீங்களும் பாக்க தானே செய்றீங்க. இந்த நாலு நாளா எவ்வளவு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்கக்கா, இப்பவுமே ஷிஃப்ட் முடிச்சுட்டு அவ கால்ல கையில விழுந்தாச்சு, நான் கூட்டிட்டு வரேன்க்கா.
ம் ஆ சரி சரி.
அக்கா
அக்கா சொக்கான்னு கூப்பிட்ட வாய் உடைச்சிரும் பத்துக்கோ. அன்னைக்கு அக்காவான்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தேன். என் தம்பி சொன்னா கேப்பான்ட்டு. கேட்டியாடா நீ? கேட்டியா? கேக்கலல்ல, அப்புறம் என்ன?
ஷோ கடவுளே.
நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப கடவுளை வர கூப்பிடுற அப்படிதானே?
அக்கா உங்க கால்ல வேணா விழுறேன்க்கா, ப்ளீஸ்க்கா. இப்ப என்ன டாபிக் போதோ அதை மட்டும் பேசுங்கக்கா. தயவு செஞ்சு என்னுடைய டாபிக்ல இழுக்காதீங்கக்கா. நம்ம பழைய மாதிரி ஷாலினி கிட்ட நல்லா பேசுறேன்க்கா, ப்ளீஸ்க்கா விட்டுருங்கக்கா.
நீ பேசுனா பேசு, பேச கட்டி போ, எனக்கு என்ன?
ஐயோ எனக்கு பைத்தியமே முத்தி உங்களக்கா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கக்கா.
ஓ, என்னை எதிர்த்து பேசுற அளவுக்கு வந்துட்ட அப்படிதானே? என்னடா கேட்க கேட்க பதில் சொல்லவே மாட்டேங்கிற? ஓ, இதான் நீ எனக்கு தர மரியாதையா? சொல்லு.
அழுதுருவேங்க்கா இதுக்கு மேல விட்டீங்கன்னா. பேசுனா எதிர்த்து பேசுறேன்னு சொல்றீங்க, பேசாம அமைதியா இருந்தா இதான் எனக்கு தர மரியாதையா நீ அப்படின்னு கேக்குறீங்க. ஏக்கா தெரியாம பண்ணிட்டேன்க்கா, விட்டுருக்கா.
சி, மூஞ்ச ஒழுங்கா வை, இந்த மூஞ்ச பார்க்க முடியல.
அக்கா
அக்கா சொக்கான்னு மண்டி உடைச்சிருவேன்.
ச்சே, தேவையில்லாம இவனால நான் வாங்கி கட்டிக்க வேண்டியதா இருக்கு. இவன் எதுக்கு இங்க குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்றான்னு தெரியல. வரட்டும், மூஞ்சி முகையெல்லாம் உடைச்சு விட்டுறேன்.
கார்த்தி, உன்கிட்டதான் பேசணும்னு வந்திருக்கேன். கார்த்தி. என்ன சொல்லு. என்ன கார்த்தி இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க? இவ்வளவு ஒஸ்டான பிஹேவியரா இருப்ப நான் நினைச்சு கூட பாக்கல கார்த்தி. ஆனா உன்னை பத்தி ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிட்டு இருப்பா. ஆனா இவ்வளவு கேவலமா பிஹேவ் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு உன்னை நம்பி வந்த பொண்ணை நீ எப்படி பாத்துக்கணும்? ஆ இந்த மாதிரி ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்க. உன் அம்மா பிச்சை கேட்கணும் தான் இல்லன்னு சொல்லல, அதுக்காண்டி இப்படியா? இங்க பாரு, என் பொண்டாட்டிய தான் நான் கூட்டிட்டு போறதுக்கு வந்திருக்கேன். உன் மூஞ்ச பார்த்து பேசுறது கூட எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு என் பொண்டாட்டிய வர சொல்லி, இல்லன்னு வச்சுக்கோ இங்க வேற ஏதாச்சும் பிரச்சனை நடக்கும் பாத்துக்கோ. அதேதான் நாங்களும் சொல்றோம் கார்த்தி, மரியாதையா இங்க இருந்து போயிரு. அவ எப்ப வரணும்னு விருப்பப்படுறாளோ அவளே வருவா. அதை விட்டுட்டு நீ ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிட்டு போனோம்னு நினைக்காத. உனக்கு ஏதாச்சும் பேசணும்னா கேபின்ல வந்து பேசு. இங்க என்ன உட்கார்ந்துகிட்டு இருக்க? ரிசப்ஷன்ல எவ்வளவு பேர் வருவாங்க போவாங்க, இங்க உட்கார்ந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்க. ஹாஸ்பிட்டலோட ரெபுடேஷன் என்ன ஆகுறது? ஆ ஓ, இப்ப நல்லவ மாதிரி நடிக்கிறது இந்த ஹாஸ்பிட்டலோட ரெபுடேஷனுக்காக அப்படிதானே? ச்சீ, ஏன்டா இப்படி இருக்கீங்க எல்லாவனும்? இங்க பாரு, நான் எப்படி வேணா இருந்துட்டு போறேன், அத பத்தி நீ கவலைப்படாத சரியா? நீ முதல்ல உன் ஒய்ஃப் கிட்ட பேசிட்டு இங்க இருந்து கிளம்புனீன்னா நல்லா இருக்கும். தயவு செஞ்சு கேபின் வந்து பேசுறியா? ம்? நான் ஏன்டா நீ கூப்பிடுற இடத்துக்கு வரணும்? நான் ஏன்டா நீ கூப்பிடுற இடத்துக்கு வரணும்? மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும். ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். ம்? போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்பமே போன் பண்ணிருக்க முடியும் எங்களால. ஏதோ அவ பாவம் போனா போது தெரியாம பண்ணிட்டான் அப்படின்னு கெஞ்சதுனால உன்னை விட்டு வச்சிருக்கேன். இல்லன்னு வச்சுக்கோ போலீஸ் கூட தேவையில்லை. ஹம் வாங்க நான் அடி மறந்துட்டோ. அன்னைக்கு நீ அடிச்சத வாங்கினா அது வேற ஒரு காரணம். இன்னைக்கு நீ அடிச்சத வாங்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. ஏன் பொண்டாட்டி உள்ள கூட்டி வச்சுக்கிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? மரியாதையா பேசு கார்த்தி, எல்லாமே ஒரு லிமிட் தான். உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? என் பொண்டாட்டி அனுப்பி விடுங்கிறேன், கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பேசிக்கிட்டு இருக்க. வெக்கமா இல்ல உனக்கு? இங்க பாரு கார்த்தி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் சொல்லிட்டேன். மரியாதையா கேபினுக்கு வா, எல்லாம் அங்க பேசிக்கலாம். பேஷண்ட்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது ஹாஸ்பிட்டல், வீடு இல்ல. இல்லன்னு வச்சுக்கோ ஸ்ட்ரைட்டா போலீஸுக்கு போன் பண்ணி உன் வீட்டுக்கு போக சொல்ற அளவுக்கு எனக்கு பவரும் இருக்கு, என்கிட்ட கான்டாக்டும் இருக்கு. புரிஞ்சுதா? உன் வீட்டுக்கு போலீஸ் போகணுமா இல்ல நீ உள்ள வந்து சமாதானமா பேசிட்டு வெளியே போகணுமான்னு முடிவு பண்ணிக்கோ. எது உனக்கு வசதின்னு. வீட்டுல தங்கச்சி எல்லாம் இருக்காதானே? உம் அசிங்கமாயிர போகுது பாத்து. இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்ணா எங்களுக்கு அசிங்கம்னு உனக்கு தெரியுதுல்ல, அதே மாதிரிதான் உங்க வீட்டுல போயிட்டு போலீஸ் பிரச்சனை பண்ணா அது எவ்வளவு பெரிய அசிங்கம்னு நீயும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா இங்கே உட்காந்துகிட்டு இரு. இல்லைன்னா உள்ள வந்து சமாதானம் பேசிட்டு அதுக்கப்புறம் உன் பொண்டாட்டி கூட்டிக்கிட்டு போ. புரிஞ்சுதா? என்ன பிளாக்மெயில் பண்றியா? இத நீ பிளாக்மெயில் நினைச்சாலும் சரி, கடைசினா உனக்கு தர வார்னிங்னு நினைச்சாலும் சரி, உம் உன்னை விட பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் நாங்க பார்த்தவங்க. மூடிக்கிட்டு கேபின்குள்ள வந்து பேசு. உனக்கு என்ன பேசணும்னாலும் அதுக்கு பதில் நான் சொல்றேன். எந்த விதத்துல சொல்லணுமோ அந்த விதத்துல. வரியா இல்ல போலீஸ்க்கு போன் பண்ணணுமா? வந்து தொலைற. உம் நல்ல பையனுக்கு அடையாளம் இதுதான். உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும், என்னையே மிரட்டிட்டு போற. நீ மிரட்டினா அப்படியே உன் பேச்ச கேட்டுட்டு வந்து ஐயா சாருன்னு சொல்லிடுவேன் நினைக்கிறியோ? ஹா, உன்னை எவ்வளவு அசிங்கப்படுத்தணுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு போறேன்டா. இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
அம்மா என்ன போனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப நேரமா போன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒருவேளை அங்க ஏதாச்சும் பிரச்சனையா இருக்குமோ? என்ன சொல்றதுன்னு தெரியலையே. ஐயோ, இவங்க வேற வீட்டுல யாருமே இல்லையே. ரொம்ப நேரமா போன் பண்ணிக்கிட்டே இருக்கோம், எடுக்க மாட்டேங்கிறாங்க. அடடே, என் பொண்ணு தான் போன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆஹ் இங்க எப்படி இருக்கேன் ஏது இருக்கேன்னு கேக்குறதுக்கு போன் பண்ணிருப்பாளா இருக்கும். ஆஹ் கொஞ்ச நேரம் கழிச்சு எடுப்பான். நல்ல வசதியா தான் இருக்கு ரூமு கூட இங்கெல்லாம். ஆஹ் ஏசி, டிவி, ஃபேனு, ஃப்ரிட்ஜு, எனக்குன்னு தனி ரூமு போல. மத்தவங்களுக்கெல்லாம் இந்த அளவுக்கு வசதி இல்ல. பரவாயில்ல, ஏதோ கொண்டு வந்து சேர்க்கணுமேன்னு சேர்க்காம நல்லாதான் வசதியா சேர்த்துட்டு போயிருக்காங்க. யாருக்கு கிடைக்கும் இந்த மாதிரி வசதியா? எனக்கெல்லாம் நல்லாதான் பிடிச்சிருக்கு. இங்க இருந்தே நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ண வேண்டியதுதான். என்ன ஒண்ணு, ஒரு சின்ன வருத்தம், அந்த அணுவை கூடவே இருந்து கொடுமைப்படுத்தினா நல்லா இருக்கும். இப்ப பண்ண முடியல, அந்த ஒரு வருத்தம் தான். மத்தபடி இங்கனே இருக்கிறது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. ஆஹ் இவ வேற ஒருத்தி எதுக்குதான் நொய்யு நொய்யுன்னு காலையிலேயே போனை பண்ணிக்கிட்டு கிடக்காளோ. சரி எடுத்து பேசுவோம். அம்மாடி சொல்லுமா, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாமா? என் பிள்ளை, என் தங்கம், இவ்வளவு நேரம் போன் பண்றதுக்குதாம்மா பாத்துக்கிட்டு இருந்தேன். இப்பதான் தலை வலிக்குன்னு கொஞ்ச நேரம் படுக்கலான்னு படுத்தேன். ராத்திரி எல்லாம் சரியா தூக்கமே இல்லம்மா. அதான் இம்மா நான் நல்லா இருக்கம்மா. நான் அப்பம்மா வச்சு போன் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நீ போன் எடுக்கலன்னு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். நீ எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியம்மா? உனக்கு வசதி எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஆ
யார் மருமவுல காலையிலேயே ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கா?
என் அம்மா கிட்டதான் பேசிக்கிட்டு இருக்காத்த.
அப்படியா, சரி சரி. நேத்து கொண்டு போய் விட்டுட்டு வந்திருக்காங்க, இன்னைக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்கியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கா. நல்லாதான் இருப்பாங்க, குறைஞ்சா போயிருப்பாங்க. ஆஹ் சரி சரி, என்னதான் இருந்தாலும் பெத்தவங்க பாசம்லாம் அப்படிதான் இருக்கும். பேசு மருமவள. அவங்க நல்லா தூங்குனாலாமாங்க? அவன் நல்லா தூங்குவா. அங்க இடம் வசதி எல்லாம் எப்படி இருக்கான்? நல்லா இருக்காமா?
இல்ல அத்தை, அதை பத்தி தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். வசதி இல்ல அப்படின்னு நினைக்கேன். நைட்டெல்லாம் சரியா தூக்கமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அத்தை. இதை நான் பேசிட்டு சொல்றேன் அத்தை.
ஆ சரி மருமவள.
அம்மா
முருகன், முருகன் காப்பி எடுத்துட்டு வாங்க முருகன். மருமவளுக்கும் ஒண்ணு எடுத்துட்டு வாங்க, ரெண்டு பேருக்கும் காஃபி.
ஹலோ அம்மா, லைன்ல இருக்கியா? அம்மா ஆ லைன்ல தாம்மா இருக்கேன். சொல்லுமா, உங்க எல்லாரையும் பார்க்காம அது ஒரு மாதிரி மனசுக்கெல்லாம் கஷ்டமா இருக்குமா. அதான் ராத்திரி எல்லாம் தூக்கமே வரல. அதுவும் இல்லாம இங்க கயித்து கட்டில் தான் இருக்கா. நம்ம மெத்தையிலேயே படுத்து படுத்து கயித்து கட்டிலனோடனே உடம்பெல்லாம் வலியோ வலிமா.
என்னம்மா சொல்ற? கயித்து கட்டலா? ஐம்பதாயிரம் கொடுக்குற மாசம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, கயித்து கட்டலுங்கிற? ஐயோ கடவுளே, என் அம்மா பேசும்போதே குரல் எல்லாம் உள்ள பையில பேசுறாங்க. அப்பமே நினைச்சேன் எங்க அம்மா அங்க போய் நல்லா இருக்க மாட்டாங்கன்னு. எங்க யான் சொல்லு பேச்சு கேட்டாதானே இந்த வீட்டுல எல்லாருமா சேர்ந்து பிடிவாதமா கொண்டு போய் சேர்த்துட்டாங்களே.
என்னாச்சு மருமவள?
இருங்கத்த சொல்றேன். சாப்பாடுலாம் எப்படிமா நல்லா இருக்கா? நம்ம சொல்லுறதெல்லாம் உண்மை நம்புறா. ஹம் இப்படியே ஏத்தி ஏத்தி விட்டு அனு உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டை வர வைக்கண்டி. இரு, அவ இருக்க திமிர்ல தானே ஆடிக்கிட்டு இருக்க. சாப்பாடா இங்க எத்தனை வகை சாப்பாடு? அங்க நான் கூட காலையில பொங்கனதான் மதியம் சாப்பிடுவேன். இங்க காலையில ஒரு நேரம், மதியம் ஒரு நேரம், ராத்திரி ஒரு நேரம். சாப்பாடா அமிர்த மாதிரில இருக்கே. ஆஹ் பக்கத்துல கிளவி வேற உட்காந்துக்கிட்டு இருக்கா போல. ஒரு நாலஞ்சு பித்த சேர்த்து போடுவோம், காசா பணமா. ஹலோ ஹலோ அம்மா லைன்ல இருக்கியாமா? ஹலோ ஆஹ் லைன்ல தான் இருக்கேன். சாப்பாடு என்னம்மா சாப்பாடு? வயசான காலத்துல ஏதோ தராங்க, நானும் சாப்பிட்டுக்கிட்டு கடந்துக்கிறேன். அவ்வளவுதாம்மா. சாப்பாடு நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்ல சாப்பிட்டு தானே ஆகணும். அதையே சாப்பிட்டுக்கிட்டு இருந்துப்போம்மா அப்படியே. அதனால பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லம்மா, சாப்பிட்டுப்பேன். அட கடவுளே, சாப்பாடு நல்ல சாப்பாடு இல்லையா? ச்சே, எங்க அம்மா இங்க இருக்கும்போது நாலு வேளை என்ன ஆறு வேளையால சாப்பிடுவாங்க. பாத்தீங்களா அத்தை, எல்லாருமா சேர்ந்து என் அம்மையை எப்படி வயசான காலத்துல கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லி யார்த்த எப்படி புரிஞ்சுக்காம நடந்துக்கிறீங்க?
என்ன மருமவள என்ன சொல்ற? நானும் அவ போ சொல்ல போக வேண்டாம்னு சொல்லி தானே எல்லார்கிட்டயும் பேசினா. இப்ப வந்து நானும் சேர்ந்து அனுப்புன மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இங்க பாரு மருமவள, எல்லாத்துக்கும் ஒரு அளவுக்கு தான். நேத்து தான் போயிருக்கா உன் அம்மாக்காரி, அதுக்குள்ள கைத்து கட்டலுங்கிறா, தூக்கம் வரலங்கிறா, சோறு நல்லா இல்லங்கிறா, என்னென்ன கதை சொல்லிக்கிட்டு இருக்கா பாரு. உன் அம்மைக்கு ஒரு இடத்துல போனா குறை சொல்லாம இருக்கவே முடியாது. அதனாலதான் குறை குறையா சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆமா, அந்த இடத்துல என்ன ஏதுன்னு சொல்லி ரகு ரேஸ்மா வரட்டும், நான் விசாரிக்க சொல்றேன்.
என் அம்மா யார்கிட்ட போய் சொல்ல போறாங்க? என் அம்மா எல்லாம் உண்மையதான் சொல்லுவாங்க. ஆமா, உங்ககிட்ட போய் சொன்ன பாருங்க.
ஷோ கடவுளே, அம்மையும் மவளுடைய அலப்பற தாங்க முடியல. ஏல முருகன், காப்பி கட்டி எவ்வளவு நேரம் ஆகுது? எடுத்துட்டு வந்து தொலை. பாட்டி என்னம்மா நீ காப்பி எடுத்துட்டு வர? முருகனை தானே காப்பி கேட்டேன். அடுக்காலையில இருந்து வந்துகிட்டு இருக்க. நேரம் கூட மணி ஆறு மணி தானே ஆகுது. உடம்பு சரியில்லைம்மா, நீ தூங்க வேண்டியதானே, ஏன் காலையில எந்தினா? இல்ல பாட்டி, அது வந்து வெளிய ஹாஸ்பிட்டலுக்கு போலான்னு. ஹாஸ்பிட்டலுக்கு போறியா? என்னாச்சு? உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா?
உடம்புக்கு ஏதாச்சும் பண்ணுதா மானு?
ஆ அதெல்லாம் ஒண்ணு இல்ல அத்தை, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. ஆ அது வந்து
என்ன இவ ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்னு சொன்ன உடனே இவளுக்கு இருக்க முடியல? ஓ, அப்ப பாசமழை பொழியதான் செய்யறாங்க. இன்னும் நாலஞ்சு பிட்டு சேர்த்து போட்டாதான் இதை கெடுத்து விட முடியும். அம்மா அம்மா, ஐயோ அம்மா என்னம்மா?
முருகன் எங்கம்மா? இல்ல பாட்டி, அவங்கள கொஞ்சம் கடைக்கு அனுப்பியிருக்கேன், ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லி. ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லியா? ஏமா ஆட்டுக்கால் சாப்பிடணும் போல இருந்துச்சா? இல்ல பாட்டி, நைட்டு ரகுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, ரொம்ப ஃபீவரா இருந்துச்சு, சளி இருமல் எல்லாமே இருந்துச்சா, அதான் ஆட்டுக்கால் வாங்கிட்டு வர சொல்லி சூப் வச்சு எடுத்துட்டு போலான்னு சொல்லி. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நான்வெஜ்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதான் ஆடு வாங்கிட்டு வர சொல்ல, மட்டன் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை வச்சு சுக்கா மாதிரி செஞ்சு சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு போலான்னு சொல்லி. ஆஹ் இங்க வந்து எப்படியும் சாப்பிட மாட்டாங்க, கேன்டீன்லயே தான் சாப்பிடுவாங்க.
மார்னிங் கொஞ்சம் சீக்கிரமா எடுத்துட்டு போனா அவங்க சாப்பிட்டுப்பாங்க இல்லையா, அதனாலதான் அனுப்பி விட்டேன் பாட்டி. காலையிலேயே எழுந்துட்டேன்.
அந்த கூறி கட்டவன் உடம்பு சரியில்லைன்னா வீட்டுல கிடக்க வேண்டியதானே? புள்ள தாச்சி பொண்ணை சமைச்சு எடுத்துட்டு வர சொன்னானோ? அவனுக்கு இரு கீரு போன் பண்ணிக்கிறேன். போன் எடுத்துட்டு வாமா கொஞ்சம்.
ஐயோ பாட்டி, அவர் எதுவுமே சொல்லல, நீங்க வேற. அவர் நான் வரேன்னு சொன்னாலே வர வேண்டாம்னு தான் சொல்லுவாரு. நான் அவருக்கே தெரியாம தான் சமைச்சு எடுத்துட்டு போறேன்.
ஓ, புருஷனுக்கு சமைச்சு எடுத்துட்டு போறியோ? ஆஹ் நல்லாதான். இங்க ஒரு தீ தனியா கொண்டு வந்து விட்டுருக்காமே, அவர் எப்படி இருக்கா ஏது இருக்கான்னு ஒரு அக்கறை இல்ல. புருஷனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சமைச்சு எடுத்துட்டு போற. இருக்குடி உனக்கு, இரு.
ஏமா ஏதோ பிரச்சனைன்னு வர சொல்லிக்கிட்டு இருந்தாரா? நைட் வர உடம்பு சரியில்லை, காலையில அந்த பிரச்சனை சால்வ் ஆச்சா இல்லையான்னு கூட தெரியல. அவங்க உடம்பு பாத்துக்காம தான் இப்படி ஃபீவர் வந்துட்டு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்க பாத்துக்கிறாங்கல்ல, அதான். ஆஹ் அதான் டிரைவர்லாம் இருக்காங்கல்ல, நானும் ரோஷனும் போயிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அப்படியே கூட்டிட்டு வந்துடுறோம். துணைக்கு தான் ரோஷனை கூட்டிட்டு போறேன்ல பாட்டி. ப்ளீஸ் பாட்டி, போயிட்டு வந்துடுறேன்.
ஓ, உனக்கு தோணா அந்த பெரிய மனுஷரோ? அந்த பெரிய மனுஷர் எங்க தூங்கிட்டு இருக்காரோ?
ஆ ஆமா பாட்டி, தூங்கிட்டு இருக்கான்.
சரி சரி, பெரிய மனுஷர் வந்தோடனே நான் குளிப்பாட்டி ட்ரெஸ் மாத்தி தரேன், கூட்டிட்டு போ அந்த பெரிய மனுஷரை.
ஆ சரிங்க பாட்டி. இந்தாங்க பாட்டி, காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா, தேங்க்ஸ்மா.
அத்தை அத்தை உங்களுக்கு காஃபி?
அவ போன் பேசிக்கிட்டு இருக்காளா, இங்கே வச்சுட்டு போ, நான் வேணா கொடுக்கேன்.
ஆ இதோ நானே கொடுத்துட்டு போறேன் பாட்டி.
சொன்னா கேட்க மாட்டா. சரி நில்லு, வேற என்ன பண்ண, இல்லைன்னா உட்கார வச்சு செய்யுமா.
ஆ சரிங்க பாட்டி.
என்னம்மா அங்க ஆட்டுக்காலு சுக்கான்லாம் சொல்றாங்க, நான் இல்லாததை நல்லா சமைச்சு சமைச்சு சாப்பிடுறீங்க போலயே. ஆஹ் நான் தான் நீங்க யாருமே இல்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கீங்க. சரிம்மா, நான் போனை வைக்கேன், நீங்க எல்லாரும் சந்தோஷமா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. மருமகளை எதுவும் சொல்லிடாதம்மா. ஆஹ் நான் வைக்கம்மா. அம்மா அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. அனு, யாரு கேட்டு முதல்ல நீ இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் அத்தை என்னாச்சு? காஃபி தானே போட்டுட்டு வந்தேன்.
காஃபி போடுறதெல்லாம் சொல்லல, ஆட்டுக்கால் சூப்புங்கிற சுக்காங்கிற. ஆ என் அம்மா நேத்து தான் இந்த வீட்டை விட்டு போயிருக்காங்க, இன்னைக்கு நீ பார்ட்டி பண்ணிக்கிட்டு இருக்கியா எங்க அம்மா போன சந்தோஷத்துல? என்னன்னு மருமவள, உன் மகனுக்கு உடம்பு சரியில்லையா, அதனாலதான் செஞ்சு எடுத்துட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவளா செஞ்சு சாப்பிடறேன்னு இருக்கா? ஆ மாசமான பிள்ளைக்கு நம்ம தான் விதவிதமா ரகரகமா செஞ்சு கொடுக்கணும். ஆனா அவ தான் இந்த வீட்டுல எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. நம்ம ரெண்டு பேர் பொம்பளைங்க இருக்கதான் செய்யறோம், சும்மா எதுனா உட்காந்துக்கிட்டு இருக்கோம் வேலைக்காரன் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனா அவ அப்படியே இருக்கா, இது வேணுமா அது வேணுமான்னு சொல்லி ஓடி ஓடி வேலை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கா. ஹம் அவளை போட்டு குறை சொல்லிக்கிட்டு போ அந்தால வந்துட்டா காலையிலேயே தூக்கிக்கிட்டு போனை. அவ சொல்லி கொடுக்க சொல்லி கொடுக்க ஆடுறா அவளை. போனை தூக்கி போட்டு உடைச்சிருவேன் பேருன்னு சொல்லிட்டேன். அனு நீ உள்ள போமா, காப்பியும் வேண்டாம் அவளுக்கு, எதுவும் வேண்டாம். அவ அவளுக்கு தேவைன்னா அவ அவ போட்டு குடிச்சுப்பா, நீ உள்ள போ.
அது இல்ல பாட்டி, போட்டுட்டு வந்துட்டேன். நீங்களே கொடுத்துருங்களேன்.
எனக்கெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. என் அம்மா இல்லாத வீட்டுல நீங்க எல்லாம் சந்தோஷமா கறி மீன் செஞ்சு சாப்பிடதான் செய்றீங்க. ஹம் இப்பதானே தெரியுது எல்லாவளும் சேர்ந்துதான் இதை பண்ணிருக்காளுங்கன்னு. கேட்டியா பேசுற பேச்ச கேட்டியா? இப்படிதான் அவன் மெண்டல் மாதிரி எதனா பேசிக்கிட்டு இருப்பா, நீ உள்ள போ.
ம் சரிங்க பாட்டி.
சார் உட்காந்துக்கிட்டு தான் பேசுவாரோ, நின்னுக்கிட்டு தான் பேச மாட்டாரோ? என்ன மூட்டு வலியா? நீ டாக்டருக்குன்றதுனால ஓவரா பேசாத சரியா? டாக்டருக்கு பல்லு இல்லைன்னா அசிங்கமாயிரும், அடிச்சு பல்லெல்லாம் உடைச்சிருவேன். ஆஹ் உடைப்ப உடைப்ப, அது வரைக்கும் பாத்துக்கிட்டு இருப்போம்னு நினைச்சியோ? எத்தி மிதிச்சான்னு வச்சுக்கோ, மூஞ்சி முகரையெல்லாம் உடைஞ்சிரும். எங்கடா மிதிடா மிதி வாடா உன்ன.
ஆதி, ரகு, ரெண்டு பேரும் அமைதியா இருங்க. பேசி முடிக்கலாம்னு கூட்டிட்டு வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்குதான் போலீஸ்க்கே போன் பண்ணிருக்கலாமே. இது என்ன பழக்கம்? அமைதியா இருங்க ரெண்டு பேரும். இங்க பாரு கார்த்தி, நீ எனக்கு ஒரு தம்பி மாதிரி தான். அந்த விதத்துலதான் உன்னை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம் இங்க. புரிஞ்சுதா? ஆ?
எது தம்பி இல்ல எது தம்பி, உங்களாலதான் என் வாழ்க்கைய சீரழிஞ்சுது. ஹம் எல்லாருமா சேர்ந்து அது நின்னுகிட்டு இருக்காளே, ஒண்ணுக்கும் ஆகாதவ, அவளை புடிச்சு என் தலையில கட்டியானம் பண்ணி வச்சுட்டு இன்னைக்கு என் வேலையும் போச்சு. அந்த நாதேரியால அந்த சனியனால இன்னைக்கு எதுவும் இல்லாம இங்க உக்காந்துகிட்டு இருக்கேன். பாரு, வாய அடக்கி பேசு. என்னதான் இருந்தாலும் அவ ஒரு பொண்ணு. பொண்ணு எந்த மாதிரி பேசணுமோ, எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும். இந்த மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்கோ, வாயை கண்டிப்பா உடைச்சுன்னா தையல் போட்டு தான் அனுப்புவோம் பாத்துக்கோ. வாயை உடைச்சிருவேன். மரியாதை பேசுறான் நாயே. என்னடா அவளை சொன்னா உனக்கு எரியுது, இது தப்பா இருக்கே. டேய்
டேய், நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கடா, பேசாம நான் பேசி தீர்த்துக்கிறேன். இங்க பாரு கார்த்தி, கட்டின பொண்டாட்டி இந்த மாதிரி எல்லாம் பேசாத. ஹம் இப்படி பேசுறவன் ஆம்பளையே இல்ல என்னை பொறுத்த வரைக்கும். ச்சீ, வெக்கமா இல்ல உனக்கு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? இல்ல மனுஷனானா?
நான் மனுஷனோ மாடோ அதெல்லாம் விஷயம் இல்ல. இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவளை வேலையை விட்டு தூக்குங்க. இல்லன்னு வச்சுக்கோ, தினமும் இப்படிதான் ஓ தினமும் குடிச்சிட்டு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பேன். நீ எத்தனை போலீஸ் அனுப்புனாலும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஜெயில உக்காந்துட்டு இருந்து மறுபடியும் வந்து பிரச்சனை பண்ணதான் செய்வேன். அதுக்கு நீங்க அவளை ஹாஸ்பிட்டல்ல இருந்து வேலையில இருந்து தூக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு பிரச்சனையை முடிச்சுக்கலாம். அவளை நான் என்ன பண்ணிக்கணுமோ அதை நான் வீட்டுக்கு கொண்டு போய் பண்ணிக்கிறேன். ஆஹ் உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. ஓ, எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. அவ எங்களுடைய தங்கச்சி மாதிரி, சரியா? அந்த முறையில தான் வந்து அன்னைக்கு கல்யாணத்துல நின்னு எல்லா சாங்கியமும் பண்ணி உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கு. ஹம் நீ என்ன பண்ணாலும் சும்மா இருப்போன்னு மட்டும் நினைச்சிடாத, அடிச்சு பல்லு உடைச்சிருவோம். என்னடா ரெண்டு பேரும் ஓவரா எகிரிட்டுக்கிட்டு வரீங்க? இல்ல நான் கேக்குறேன், என் பொண்டாட்டிய தானே அனுப்ப சொல்றேன், இல்ல உன் பொண்டாட்டிய அனுப்ப சொன்ன மாதிரி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? டேய்! ஆ, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நீ பேச பேச அமைதியா இருப்போம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? டாக்டர் தானே பேசிட்டு போயிடலாம்னு நினைச்சியா? டாக்டருக்கு கத்தியும் பிடிக்க தெரியும், வாயாலையும் பேச தெரியும், கையாலையும் பேச தெரியும், காலாலையும் பேச தெரியும். ஓவரா பேசிக்கிட்டு இருக்க நாய. என்னடா சொன்ன? ஏன் பொண்டாட்டி அனுப்ப சொல்றியா? உன்ன என்னையே அடிச்சிட்டுல உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
ரகு, பிரச்சனை வேண்டாம் ரகு, அமைதியா இரு ரகு.
அவன் என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்? இதெல்லாம் கேட்டு அமைதியா இருக்க சொல்றியா?
சார், நான் சொல்றேன், போலீஸ கூப்பிடுங்க சார். இவனை போலீஸ்ல பிடிச்சு கொடுப்போம்.
அடியே, என்ன தைரியம் இருந்தா கட்டின புருஷன் முக்கியம் இல்ல, இவனுங்க தான் முக்கியம், இந்த வேலை தான் முக்கியம்னு போலீஸ கூப்பிட சொல்றியே, அப்போ உனக்கும் இவனுங்களுக்கும் என்னடி இருக்கு? ரகு, இவனை நாலு மிதி மிதி. சும்மா விடுறதெல்லாம் சரிப்பட்டு வராது. இவனை.
ஆ, இனிமே பொண்ணுங்க கிட்ட மரியாதையா பேசணும். மரியாதை இல்லாம பேசணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, இந்த மிதியும் இந்த அடியும் தான் உனக்கு ஞாபகம் வரணும் முதல்ல. ஹம் உன்னை இதோட விட மாட்டேன்டா. அப்படியாப்பட்ட எவனா இருந்தாலும் வரட்டுமே, இன்னைக்கு உன்னை என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. எவ்வளவு தைரியம் இருந்தா கட்டின பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இன்னொருத்தவங்க கூட சேர்த்து வச்சு பேசுற. உனக்கெல்லாம் எதுக்குடா பொண்டாட்டி? ஆ ரகு, விடு ரகு, இதுக்கெல்லாம் நீ கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும். என்னடா பெரிய மண்ணாவட்டி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? தனியா இருக்கிறவங்க கிட்ட வந்து அசிங்க அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கியாமே. இப்ப பேசுடா, இப்ப பேசு, பேசுடா. விடு ரகு, போலீஸ் வர்ற வரைக்கும் என் காலு கீழே தான்டா இருக்க. நாயே, யார பார்த்து நாயேங்கிற? ஆ, எச்சக்கல பொறுக்கி. டாக்டர்னா சும்மா இருப்பாங்கன்னு நினைச்சியா? கத்தி பிடிக்கிற கை கிழிச்சு விட்டுருவோம் பாத்துக்கோ கண்ட இடத்துல.